Hello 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 hello
நானும் திவார் மாமா போனா கலெக்ஷன் பண்ணி எல்இடியே போல.
hello
ஊராளி கவுண்டர்களின் உரிமை குரலே. மஞ்சள் சிறப்பு ஓங்கி பறக்குது ஊராளி கவுண்டரின் கொடியே. வீரம் விளைஞ்ச இனம்தான் அள்ளி கொடுத்த மனம்தான் எங்க ஊராளி கவுண்டர் கொடியே.
hello hello எங்களது அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருவதற்கும் எம் வி நாகராஜ் கவுண்டர், தமிழ்நாடு ஊராளி கவுண்டர் கூட்டண கூட்டமைப்பு சங்க மாநில தலைவர், எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் பெரியமட்டி அவர்களையும், ஏ தியாகராஜன் பிஏபிஎல் வழக்கறிஞர், தமிழ்நாடு ஊராளி கவுண்டர் கூட்டமைப்பு சங்க மாநில செயலாளர் குட்டியப்பட்டி அவர்களையும், பி மலையாண்டி தமிழ்நாடு ஊராளி கவுண்டர் கூட்டமைப்பு திருச்சி மாவட்ட பொருளாளர் அவர்களையும், எஸ் செந்தில்குமார் தமிழ்நாடு ஊராளி கவுண்டர் கூட்டமைப்பு மாநில இளைஞரணி செயலாளர் அவர்களையும், திரு என் அன்பரசன் தமிழ்நாடு ஊராளி கவுண்டர் கூட்டமைப்பு மாநில இளைஞரணி துணைத் தலைவர் அவர்களையும் மற்றும் அவர்களுடன் வருகின்ற அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என அன்போடு வரவேற்பது பச்சை குதிரை K K E C C Urali boys மற்றும் ஊராளி கவுண்டர் இளைஞர் பொதுநல சங்கம் குதிரைகுத்திப்பட்டி.
வழக்குகளை தவிடு பொடியாக்கினாரு. எங்களுக்கு தானே எப்போதுமே குதிரையேறி வாழ்வீசும் வீர பரம்பரை, எதிரிகளை வேட்டையாடும் எங்க தலைமுறை, எட்டுத்திக்கும் பறக்குதடா எட்டு கொடியடா, காரணப்பட அடிச்சு நீயும் கொண்டாடுடா. பச்சை மஞ்சள் சிவப்பு ஓங்கி பறக்குது ஊராளி கவுண்டரின் கொடிய. எங்க இனத்தன தொட்டாலும் அவயவனாயிருந்தாலும், எங்க இனத்தன தொட்டாலும் அவயவனாயிருந்தாலும், எதிர்த்து நிற்கும் தைரியம் தந்த தலைவனடா. தன்மானமே எங்களோட வீரமடா.
ஹலோ.
ஒற்றுமையா இருப்போம், ஒன்னாக நடப்போம், நமக்கான உரிமையை மீட்டெடுப்போம். புதிய பாதை துவங்குது பாரு, விடியல.
என்ன சொல்லிட்டு அது எழுதிட்டா ஏன்டா?
மச்சான் வாங்க காண எவ்வளோ சொல்லி சொல்லி அவன் ஏழு மணிக்கு அனுப்பி அப்படின்னா வேற எத்தனை ஏறி எனக்கு அடிச்சு நான் போனேன் நான் உன் மச்சனோட காசு கொடுத்தேன். இதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லுவாங்க.
இதனைத் தொடர்ந்து பாரத் வசந்தம் நம்பம்பட்டி ஏ, நேதாஜி கீழ வெளியூர் ஏ ரெடியா இருங்க சார்.
ப்ளூ கலர் கரெக்டாக வருது.
வருஷம் பாயிண்ட பாதி பாதி பெரிய மனப்பட்டியா?
ஹலோ. எங்களது அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்ற
இங்கிட்டு
ஏய் இங்கிட்டா
N V Nagaraj Gounder, Tamil Nadu Urali Gounder கூட்டமைப்பு சங்க மாநில தலைவர் எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் வெரியம்பட்டி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்பது பச்சை குதிரை கபடி குழு K K E C C Urali boys Urali Gounder இளைஞர் பொதுநல சங்கம் kuthraikuthipatty. அவர்களை தொடர்ந்து ஏ தியாகராஜன் பிஏபிஎல் வழக்கறிஞர் தமிழ்நாடு ஊராளி கவுண்டர் கூட்டமைப்பு சங்க மாநில செயலாளர் குட்டியப்பட்டி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து பி மலையாண்டி தமிழ்நாடு ஊராளி கவுண்டர் கூட்டமைப்பு திருச்சி மாவட்ட பொருளாளர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். திரு எஸ் செந்தில்குமார் தமிழ்நாடு ஊராளி கவுண்டர் கூட்டமைப்பு மாநில இளைஞரணி செயலாளர் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து என் அன்பரசன் தமிழ்நாடு ஊராளி கவுண்டர் கூட்டமைப்பு மாநில இளைஞரணி துணைத் தலைவர் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மற்றும் அவர்களுடன் வந்த அனைத்து நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என அன்போடு அன்போடு வரவேற்பது பச்சை குதிரை கபடி குழு K K E C C Urali boys மற்றும் ஊராளி கவுண்டர் இளைஞர் பொதுநல சங்கம் kuthraikuthipatti. எங்களது விழாவினை வீட்டார் விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கும் என் பொன்னழகன் மிராசுதார் kuthraikuthipatti அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
பெரிய மணப்பட்டி இரண்டு, பாதிரிப்பட்டி ஒன்று. Pathiripatti two hundred third raid.
அவர்களுடன் R B Palaniswami மாநில தமிழ்நாடு ஊராளி கவுண்டர் கூட்டமைப்பு மாநில பொருளாளர் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
Pathiripatti third raid.
இந்த வடக்கால சைடு கொஞ்சம் கோச்சுக்காம பசங்க இருக்கவங்க கொஞ்சம் கோச்சுக்காம மேற்கால தள்ளி நின்னுங்க, மேற்கால பக்கம் வந்து நின்னுங்க.
Manappatti two hundred third raid. Manappatti third raid.
Two point two point two point two point.
கைவிடு. மணப்பட்டி நாலு, பாதிரிப்பட்டி ஒன்று. மூன்று புள்ளிகள் முன்னிலையில் மணப்பட்டி.
என்ன ஹரி மூக்குல என்ன ஆச்சு?
இங்க இங்க மைசெட்
நாலு ஏ நாலு தான் போட்டுருக்கான் என் பொருள.
ஏ அது சொன்னா ரெண்டு பாயிண்ட் சொன்ன. ஆ ஏய், என்ன திருப்பி ஏ நல்ல பந்து இல்லையா? நறுக்க முடியுமே.
கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.
தமிழ்,
கள்ளக்குடி கொண்ட
டேய் தமிழ்,
உள்ளம் கூடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே.
ஏ மாயா,
கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.
டேய் தமிழ், தமிழ்,
மாயா,
பொன்னான தமிழ்நாடு அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற
ஒரு இருபது சேர் மட்டும் எடுத்துருவாங்க.
டேய் தம்பி, ஏய் ஒரு நிமிஷம் மைக் ஆஃப் பண்றா.
கருணாநிதி.
டிஜே ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஆ பாய் செடியா? உங்க பாய் செடியா? பாய்ஸ் பண்ணிடுறாங்க. ஏய் பார்க்கிங் கூட தெரியாத, பார்க்கிங் கூட திட்டுறாங்க.
ஹலோ
ஏ ஓரமா, ஏ ஓரமா.
காசு புரியுதா?
ஹலோ, எங்களுக்கு முத்தான முதல் பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி இருபதை வழங்க வருகை தந்திருக்கும் எஸ் ஏ எஸ் ஆரோக்கியசாமி, திமுக மணப்பாறை கிழக்கு ஒன்றிய செயலாளர் முத்தப்படாம்பட்டி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
எங்களுக்கு முத்தான முதல் பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி இருபதை வழங்க வருகிறதற்கும் திரு எஸ் எஸ் ஆரோக்கியசாமி திமுக மணப்பாறை கிழக்கு ஒன்றிய செயலாளர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களுக்கு பனியன் சாக்ஸ் அன்பளிப்பு அளித்த திரு எஸ் எஸ் ஆரோக்கியசாமி திமுக மணப்பாறை கிழக்கு ஒன்றிய செயலாளர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். ஹலோ
You are
hello
hello முதல் பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி இருபதை வழங்க வருகின்ற திரு எஸ் எஸ் ஆரோக்கியசாமி திமுக மணப்பாறை கிழக்கு ஒன்றிய செயலாளர் முத்தப்படாம்பட்டி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
ஹலோ. எங்கள் அருமையத்துக்கு வருகையில் இருக்கும் வடக்கு அண்ணன் ராஜேந்திரன் அவர்களையும் வி பழனிசாமி அண்ணன் அவர்களையும் வருக வருக என எங்கள் விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
இரு அணிகளும் சம புள்ளி ஐந்து ஐந்து.
ஏன்
எங்களுக்கு முத்தான முதல் பரிசு வழங்க வருகின்ற திரு எஸ் எஸ் ஆரோக்கியசாமி திமுக மணப்பாறை கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் அவர்களையும், திரு we Palaniswami வடக்கு சேர்ப்பட்டி அண்ணன் அவர்களையும், கார்த்திக் அவர்களையும், சரவணன் அவர்களையும், ராஜேந்திரன் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். சிறப்பு பரிசு ரூபாய் இருபத்தி ஐயாயிரத்தை வழங்க வருகின்ற திரு பழனிசாமி எம் பழனிசாமி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
ஆரம்பித்தான் அவர்களை.
பல்ல உடைக்கணும் அப்படியே.
அப்படின்னு
அண்ணன்டா.
யாரு?
ஹலோ, எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் இருபத்தி ஐயாயிரத்தை வழங்க வருகின்ற உயர் திரு எம் பழனியாண்டி எம்எல்ஏ திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் திருவரங்கம் சட்டமன்ற தொகுதி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்று, அவர்களை தொடர்ந்து வி பி பழனிசாமி திமுக வடக்கு சேர்ப்பட்டி அவர்களையும், கார்த்திக் அவர்களையும், சரவணன் அவர்களையும், ராஜேந்திரன் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்று வரவேற்பது பச்சைக்குதிரை கபடி குழு கே கே இசிசி ஊராளி பாய்ஸ் kuthraikuthipatti.
போடு போனஸ்.
ஆறு எட்டு ஆ ஆறு ஏழு இருந்தாங்க எட்டு திருச்சி ஆரியா.
பீச் பாயிண்ட் போட்டியா?
டேய் மயிலா,
பீச் வாசம் ஆயிடுச்சுதான்.
இப்படி அடிக்கிற விட்டு இப்படி தெரிஞ்சிருவாங்க. இவன் ஒருத்தவன்
எங்களது சிறப்பு பரிசு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் வழங்க வருகை தந்த உயர்திரு எம் பழனியாண்டி எம்எல்ஏ, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர், திருவரங்கம் சட்டமன்ற தொகுதி. அதை வழங்க வருகை தந்த பி பி பழனிசாமி திமுக வடக்கு சேர்ப்பட்டி அவர்களையும், கார்த்திக் திமுக அவர்களையும், சரவணன் ராஜேந்திரன் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்பது பச்சை குதிரை கபடி குழு கே கே இசிசி ஊராளி பாய்ஸ் kuthraikuthipatti.
ரைட்டு, ஆறு நாள் பத்துவேன்.
பெரியமணப்பட்டி தானே ஃபோர் பாயிண்ட். ஃபோர் பாயிண்ட் இப்போ போடு. ஆ
பதினஞ்சுக்கு ஏழாம்.
பதினைந்துக்கு ஏழு முன்னிலையில் மணப்பட்டி.
போடுறான், ஸ்டாப் போடுறான்.